ஒரு வழியாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்தியன் டூ படத்தோட ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
டுவெல்த் ஜூலை அன்னைக்கு வேர்ல்டு வைடா இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறதா அலௌன்ஸும் பண்ணிட்டாங்க. ஆண்டவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்கும் இப்போ சந்தோஷம் தானே? இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியன் டூ ட்ரைலரை வச்சு படத்துல என்ன சொல்ல வராங்கன்றத எனக்கு தெரிஞ்ச சில ஹைலைட்டான விஷயங்களை மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். முதல்ல இந்தியாவில் இருக்கிற மெயின் கேபிட்டல் சிட்டியை காட்டுறாங்க. என்னதான் கேபிட்டல் சிட்டியில படிச்சுட்டு இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வேலைக்காக கியூல நிற்க வேண்டியதா இருக்கு.
படிப்புக்கேத்த வேலை இல்ல, வேலைக்கேத்த சம்பளம் இல்ல, கட்டுற டாக்ஸ்க்கு தகுந்த ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிறது இல்ல.
அது மட்டும் இல்லாமல் நார்த்து சைடில் இருக்கிற கிராமப்புறங்களில் இன்னமும் படிக்க பள்ளிக்கூடம் கூட இல்லாமல் வெட்ட வெளியில் பிள்ளைங்க படிக்கிறாங்க. எவ்வளவோ டேக்ஸ் கட்டியும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான கரண்ட்டு கூட இல்லாமல் விளக்கு வெளிச்சத்தில் பசங்க கஷ்டப்பட்டு படிக்கிறத இந்த காட்சியை பார்க்கும்போது நாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத நல்லாவே உணர முடியுது. ஹெலிகாப்டரில் வர்றது யாராக இருக்கும்னா கண்டிப்பாக வில்லனாக தான் இருக்கும். ஏன்னா அவர் கூடவே ஏகப்பட்ட பாடி கார்ட்ஸ் வந்துட்டு இருக்காங்க அவரோட செக்யூரிட்டிக்காக. எனக்கு என்னவோ இவர் தான் மெயின் வில்லனாக இருப்பார் போல தெரியுது. ஆனால் முகத்தை சரியாக காட்டாததுனால இவர் உலகநாயகன் கமலஹாசனா கூட இருக்கலாம். நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு பேலஸில் ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குது. அங்கே குஜராத் நம்பர் பிளேட்டோட இருக்கிற கோல்டு கார் பவனி வருது அந்த ஃபங்க்ஷனுக்கு. இந்த கோல்டு காரில் தான் மெயின் வில்லன் இருப்பாரோ அப்படின்னு கூட தோணுது.
திருடுறவன் திருடிட்டு தான் இருக்க போறான், தப்பு செய்யறவன் தப்பு செஞ்சுட்டு தான் இருப்பான்.
இன்னொரு பக்கம் ஒரு தராசில் தங்க கட்டிகளை அடுக்கிக்கிட்டு எடை கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாரு ஒருத்தர். ஸோ இதை பார்க்கும்போது வில்லனுக்கு எடைக்கு எடை தங்கத்தை கொடுக்குறாங்க போல. இதை படத்தில் பார்த்தா தான் தெரியும் தங்கம் யாருக்காக அடுக்கி வச்சிருக்காங்கன்றத.
நம்மளாம் ஆளாளுக்கு ஊரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். சிஸ்டம் சரியில்லை, சரி பண்ணணும்னு வாய்க்கிழிய பேசுவோம்.
இதை பார்க்கும்போது மக்கள் மத்தியில் ஒரு போராட்டம் வெடிக்குது. இதில் பாதிக்கப்பட்டவங்க கம்பேக் இந்தியன் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு இந்தியன் தாத்தாவை வர வைக்கிறாங்க. ஒருவேளை இந்தியன் தாத்தா விக்ரம் படத்தில் வர மாதிரி கொஞ்சம் சீனுக்கு அப்புறம் தான் வருவார் போல. சித்தார்த் தலைமையில தான் இந்த போராட்டமே வெடிக்குது. அந்த சமயத்தில் இந்தியன் தாத்தாவை பற்றி சொல்ல வராரு.
அப்படி யாரா இருக்கா?
இருந்தாரு.
இந்தியன் பார்ட் ஒன்ல இருந்த சீன்களை அப்படியே இந்த ட்ரெய்லரில் இணைச்சிருக்காரு டைரக்டர் சங்கர். வெறும் நாலு செகண்ட்ல வர இந்த சீக்வன்ஸை
இந்தியன்.
கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் பார்த்தோம்னா அப்படியே ஃபுல் படத்தை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிற போலீஸ்காரங்க சேனாதிபதியோட பழைய வீடியோவை போட்டு பார்த்து அவரை பற்றி பேசிட்டு இருக்கிறத பார்த்தா இந்தியன் தாத்தாவை இன்டர்நேஷ்னல் லெவலில் தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்த காட்சியில் தெளிவாக தெரியுது.
Freedom fighter.
அடுத்து இந்தியன் தாத்தாவுக்கு மூணு கெட்டப்பை கொடுத்து தெறிக்க விட்டுருக்காரு டைரக்டர் சங்கர். ஒரு கெட்டப்பில் மீசை இருக்கிற தாத்தாவாகவும், ரெண்டாவதா பழைய சேனாதிபதி அதாவது இந்தியன் ஒன்றில் இருக்கிற அதே சேனாதிபதியை, மூணாவதா அன்னியன் ஸ்டைலில் தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்கிட்டு குறுந்தாடி வச்சுக்கிட்டு செம்ம கிளாஸாக இருக்காரு நம்ம இந்தியன் தாத்தா. எந்திரன் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஏகப்பட்ட ஏகே ஃபார்ட்டி செவன்களை சிங்கிள் ஆளாக நின்று சுட்டு தள்ளுவார் இல்லையா, அதே சீனை கார்ட்டூனில் சூப்பராக கொடுத்துருக்காரு டைரக்டர் சங்கர்.
இந்த படத்துல சமுத்திரக்கனியும் இருக்காரு. அவரு சித்தார்த்துக்கு அப்பாவாகவும் இருக்கலாம், அண்ணனாகவும் இருக்கலாம். இது ரெண்டுத்துலயும் ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருப்பாருன்னு தோணுது. கல்லறையில இந்தியன் தாத்தாவை போலீஸ் சுத்தி வளைக்குது. இவர் ஏன் அங்க போனாருன்னு பார்த்தோம்னா தன்னோட மனைவியோட கல்லறையை தான் பார்க்க போயிருக்காரு. ஏன்னா இந்தியன் டூல சுகன்யா மேடம் நடிக்கல, அதனால தான் இந்த சீனை வச்சிருக்காரு டைரக்டர். நடிப்பு அரக்கன் எஸ் ஜே சூர்யா இந்த படத்துல ஹைடெக்கான வில்லனா காமிக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிலோ தங்க நகைகளை சுமந்துட்டு வராரு. ஒரு சீன்ல இந்தியன் தாத்தாவை கோர்ட்ல நிக்க வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோன்னா இதுதான் கிளைமேக்ஸ் சீனா கூட இருக்கலாம். ஆனா இந்தியன் பார்ட் த்ரீ வரப்போகுதுன்னு வர சொல்றாங்க. சரி சரி, முதல்ல இந்த படம் வெளி வரட்டும். இந்தியன் த்ரீக்கு டைரக்டர் சங்கர் லீட் கொடுத்துருக்காரா இல்லையா அப்படிங்கிறத இந்தியன் பார்ட் டூ படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
காந்திய வழியில நீங்க, நேதாஜி வழியில நான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், நமஸ்கார்.